யார் பேசுகிறேன்டா?
சைலண்ட் மோட்ல போட்டுக்கோங்க.
ஏய், இங்கடா, இங்கே போ, ஓரமாக நில்லுடா.
இல்லை இல்லை, பேக்ரவுண்டு வராத கடைசி வரைக்கும் எல்லாரும் சொல்லுங்க.
நான் அடுத்த ஆஃப் என்ன பண்ணிக்கலாம்.
நீங்கள் சேஞ்ச் பண்ணாத நீங்கள் மாற்று.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
இன்று தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் திருச்சி மாவட்ட கிளை சார்பாக முப்பெரும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிலே
என்னாச்சு அண்ணா? ஒரே நிமிஷம். என்ன என்ன?
தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் திருச்சி மாவட்ட கிளையின் சார்பாக முப்பெரும் விழா மிக பிரம்மாண்டமாக திருச்சியிலே நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்தார்கள். அதாவது தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மத யானை நூலினை வெளியிட்ட மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சருக்கு பாராட்டு விழா, ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் தங்களுடைய பாடத்திலே 100க்கு 100 மதிப்பெண்ணை பெற்று தந்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, 10, 11, 12ஆம் வகுப்பு 100% தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான பாராட்டு விழா என்று 3 விழாக்களை கொண்ட முப்பெரும் விழா. திருச்சியிலிருந்து ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலே மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் எங்கள் கோரிக்கைகளை எல்லாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக சொல்லியிருக்கிறார். பல்வேறு கோரிக்கைகளுக்காக அதிகாரிகளும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த முப்பெரும் விழாவில் அவருக்கு நினைவு பரிசு வழங்கி ஒரு பாராட்டுரை தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் தெரிவித்திருந்தது. அதோடு கூட மட்டுமல்லாமல் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை செப்டம்பர் இறுதிக்குள்ளாக அதனுடைய அறிக்கையை பெற்று அடுத்த கட்டத்திற்கு செல்வோம், நிறைவேற்றுவோம் என்று சொல்லியிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நீங்கள் அழுத்தத்தை தர வேண்டும். மீண்டும் உயர்கல்விக்கான ஊக்க உதவி முறை பழைய முறைப்படியே தொடர வேண்டும். கலைஞரிடம் நாங்கள் வைத்த கோரிக்கையில் கிடைக்காத ஒன்றே ஒன்று 2004 2006 பணிக்காலம், இந்த பணிக்காலத்தை எங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கைகளாம் இந்த முப்பெரும் விழாவில் வைத்தோம். இன்னும் பகுதி நேர ஆசிரியர் பணி நிரந்தரம், பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக நியமிக்கப்பட்டுள்ள பணி நிரந்தரம், எண்ணற்ற பல கோரிக்கைகள் இந்த முப்பெரும் விழாவில் முன்னே வைக்கப்பட்டது. இதில் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது, ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. எங்கள் கோரிக்கை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக அறிவித்திருந்தார். இந்த நிகழ்விலே மரியாதைக்குரிய பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அவர்களும் மரியாதைக்குரிய தொடக்கக் கல்வித்துறை இயக்குநர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். இப்பொழுது சமீபத்திலே பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிற, அதாவது ஆசிரியர் பொது மாதல் கலந்தாய்வு விரைவில் நடக்க இருக்கிறது. அதற்கான அறிவுரைகளை எல்லாம் பள்ளிக்கல்வித்துறையும் தொடக்கல்வித்துறையும் வெளியிட்டிருக்கிற சூழலில் பணி நிறைவலை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 2 ஆண்டுகளாக நீதிமன்ற வழக்கினாலே பதவி உயர்வு இல்லை, புதிய பணியிடங்கள் இல்லை. இவற்றையெல்லாம் செய்துவிட்டுத்தான் பணி நிறைவலை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முன்பாக 2 இயக்குநர்களை வைத்துக்கொண்டு கோரிக்கை வைத்தோம். விரைந்து பரிசீலிப்பதாக, அதாவது பணி நிறைவலை இந்த ஆண்டு ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். நல்ல முடிவை சொல்வதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இனிதாக இந்த விழா நிறைவு பெற்றது. எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் பெற்றதும் பெறுவதும் இனிமேல் பெறப்போவதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்ற அடிப்படையில் விரைவில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம். இது தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இன்று திருச்சியிலே நடைபெற்றது. இதில் மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்டத்தில் இருந்த பொறுப்பாளர்கள், மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பல்வேறு முக்கிய தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். முதலாவதாக காலை உணவு திட்டம் என்ற உன்னத திட்டத்தை அறிவித்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியும், சமீபத்திலே 9 அறிவிப்புகள், விபத்திலே இருந்தால் 1 கோடி, மரணமடைந்தால் 10 லட்சம் என்று பல்வேறு அறிவிப்புகளை வழங்கிய முதலமைச்சருக்கு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிப்பது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஓய்வூதியத்திற்காக நியமிக்கப்பட்ட குழுவினுடைய அறிக்கை வரக்கூடிய செப்டம்பர் இறுதிக்குள்ளாக பெறப்படும் என்ற ஒரு நம்பிக்கைக்குரிய செய்தியை வழங்கிய முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் எங்களுடைய ஒற்றை இலக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் மிக பிரதான கோரிக்கை இந்த பழைய ஓய்வூதிய திட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தேதியை குறிப்பிட்டிருக்கிறார். விரைந்து அந்த அறிக்கையை பெற்றவுடன் எங்களுக்கு அந்த நல்ல செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று இந்த செயற்குழு பொதுக்குழு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தொகுப்பூதிய காலத்தில் இந்த இயக்கமே தொகுப்பூதியத்தை ஒழிப்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம். அப்பொழுது முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு காலமுறை ஊதியத்தை வழங்கினார்கள். வழங்கும்போது ஒரு 23 மாத காலம் தொகுப்பூதிய காலத்தை சேர்க்காமல் விடுபட்டது. முத்தமிழறிஞர் கலைஞரிடம் நாங்கள் பல்வேறு அவருடைய ஆட்சி காலத்திலே தொகுப்பூதியத்தை ஒழித்து காலமுறை ஊதியத்தை பெற்றிருக்கிறோம். 1.86 பெற்றிருக்கிறோம். அலகு விட்டு அலகு மாறுதலை பெற்றிருக்கிறோம். நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பெற்றிருக்கிறோம். எம்ஃபிலுக்கான ஊக்க ஊதியம் எல்லாம் பெற்றிருக்கிறோம். இப்படி எல்லாம் கேட்டதெல்லாம் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கினார்கள். நாங்கள் கேட்டு கிடைக்காத அவர் கொடுக்க முடியாத ஒரே விஷயம் 2004 2006 அந்த தொகுப்பூதிய காலம்தான். அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கனிவோடு பரிசீலித்து தொகுப்பூதிய காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும். அப்புறம் கூடவே இந்த உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வருகிறோம். அதையும் பழைய முறைப்படியே கொண்டு வர வேண்டும். அதுக்கப்புறமா இப்போ ஆசிரியர்களுக்காக பணி பாதுகாப்பு சட்டம், அங்கங்கே ஆசிரியர்கள் மீது தாக்குதல்கள் இதெல்லாம் நடக்கிற இந்த சூழ்நிலையில் பணி பாதுகாப்பு சட்டத்தை விரைவாக கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நிரந்தர ஆணையை வழங்க வேண்டும். 11, 12 வகுப்புகளுக்கு சத்துணவு திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த மாநில செயற்குழு பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தீர்மானத்துடைய அத்தனை நகல்களும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட இருக்கிறது. ஒவ்வொரு கோரிக்கைகளும் இன்னும் பல கோரிக்கைகள் நாங்கள் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த கோரிக்கைகளை எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் பணிவோடு பரிசீலித்து அவர் பாதம் தொற்றி பின்பற்றி வரக்கூடிய நன்றி உணர்வோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் அத்தனை கோரிக்கையும் நிறைவேற்றி தர வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் இந்த செயற்குழு பொதுக்குழு நன்றியோடு வேண்டி விரும்பி எங்களுடைய தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. இதில் 500க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள், மாநிலத்துடைய செயலாளர் அருண்குமார், மாநிலத்தினுடைய பொருளாளர் உதயகுமார், மாநிலத்தின் ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன், அமைப்பு செயலாளர் மதுரை ரமேஷ், தலைமை நிலைய செயலாளர் கண்ணதாசன், தகவல் தொடர்பு செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள், இப்படி பல மாநில பொறுப்பாளர்களும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்தக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர் கலந்து கொண்டார்கள். நிச்சயம் விரைவில் பழைய ஓய்வூதியம் எங்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த செயற்குழு பொதுக்குழு தீர்மானம் அவரை நம்பி அந்த கோரிக்கைகளை அவரிடம் வைப்பதென தீர்மானித்து முடிவெடுத்திருக்கிறோம். தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம்.